வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு எதிரி, அதாவது நம்மளுடைய சத்ரு, அந்த சத்ரு ஒழிவதற்கும் அழிவதற்கும் உண்டான ஒரு நாகபாஷ கட்டு, நாக அஸ்திர கட்டு, மந்திர கட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான முறையை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு தொல்லைகளை கொடுக்கக்கூடியவர்களாக நமக்கு பல்வேறு எதிரிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நாம் அதை கடந்து செல்வது மிக மிக சாலச் சிறந்தது. இருப்பினும் ஒவ்வொரு எதிரிகளை தாங்க முடியாத தொல்லைகள் கொடுக்கும் பொழுது அவர்களை எதிர்ப்பதற்குண்டான ஒரு மந்திர கட்டுமுறை தான் இந்த நாகபாஷ கட்டு. மிகவும் சக்தி வாய்ந்த நாகபாஷம் இது. நாம் பல்வேறு முறைகளில் கேட்டிருப்போம். அதாவது ராமாயணம், மகாபாரதம் போன்ற காலங்களில் கூட கர்ணன் அர்ஜுனனுக்கு எதிராக தட்சகன் என்று சொல்லக்கூடிய நாகாஸ்திரத்தை பயன்படுத்தியது. அதே நேரத்தில் இந்திரஜித் லட்சுமணனுக்கு எதிராக நாகாஸ்திரத்தை பயன்படுத்தியது போன்ற பல்வேறு விஷயங்களை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான எதிரியின் மீது ஏவக்கூடிய மிக மிக எதிரியை தாக்கக்கூடிய ஒரு மந்திர கட்டு தான் இந்த நாகபாஷ கட்டு. பொதுவாக நாகங்களில் அஷ்டநாகங்கள், நவநாகங்கள் என்று கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக வாசுகி சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற நாகம். அதற்கடுத்து ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடியது விஷ்ணுவனுடைய ஒரு படுக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நாகம். இவ்வாறு கார்கோடகன், அனந்தன், குளிகன், தட்சகன், சங்கபாலன், பதுமன், மகாபதுமன் இன்னும் பல்வேறு நாகங்கள் இருக்கிறது. இதை பற்றி ஒவ்வொரு பதிவாக உங்களுக்கு பின்வரும் பதிவுகளில் உங்களுக்கு ஒவ்வொரு நாகங்களை பற்றியும் அதற்குண்டான வசிய முறைகளையும் பற்றி நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். அப்பொழுது அதை பற்றி நாம் தெளிவாக காண்போம். ஆக இந்த அஷ்ட நாகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த நாகங்களின் பொதுவாக இருக்கக்கூடியதான் நாகபாஷ கட்டு மந்திரம். இந்த நாகபாஷ கட்டை நாம் எதிரியின் மீது ஏவும் பொழுது அவன் எந்த விதத்திலும் அந்த கட்டிலிருந்து விடுபட முடியாமல் ஒரு விஷம் தீண்டியவன் எவ்வாறு விஷத்தினால் பாதிக்கப்பட்டு இறக்கும் தருவாய்க்கு செல்வானோ அந்த அளவிற்கு அவன் பாதிப்பை அடைவான். ஆகவே தான் இதை நாம் எதிரியின் மீது ஏவுகிறோம். இதை ஏவுவதற்குண்டான முறையான விஷயங்களை நீங்கள் ஒரு குருமுகமாக அறிந்து செய்தீர்களானால் உங்களுக்கு முழுமையான பலன்களை கொடுக்கும். இருப்பினும் இந்த மந்திரத்தை முடிந்தவரை நீங்கள் உச்சாடனம் செய்து ஒரு பத்தாயிரம் உருவாவது இயற்றி நீங்கள் உங்கள் எதிரியை மனதால் நினைத்து இந்த மந்திரங்களை உங்களுடைய குலதெய்வத்தை மனதால் நினைத்து கூட நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்யலாம். அவ்வாறு செய்யும் பொழுது உங்களுடைய எதிரி எந்த விதத்திலாவது நிச்சயம் பாதிக்கப்படுவான். இருப்பினும் குருமுகமாக முறையாக இதை ஏவுவதற்குண்டான ஏவல் முறைகளை தெரிந்து அறிந்து செய்தீர்களானால் நிச்சயம் உங்களுக்கு முழுமையாக இது பயன்பெறும். சரி, இப்பொழுது நாம் அந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஹரிஹரி நாகபாஷம், அரண் கையில் நாகபாஷம், திரிபுர நாகபாசம், சிவன் கையில் நாகபாசம், அம்மை முடியில் அவதரித்த நாகபாசம், சிவசங்கரன் கழுத்தில் எழுந்தருளிய நாகபாசம், என் சத்ரு ஆவியும் அங்கமும் ஒரு சேர கட்டு, உதிரமா காளியை கட்டு, ஆதி பரமேஸ்வரன் காமாட்சி கழுத்தில் ஆபரணம் பூட்டி கட்டினாற் போலே கட்டு கட்டவே சிவா என்ற இந்த மந்திரத்தை நன்றாக வாய்விட்டு மனனம் செய்து கொள்ளுங்கள். அதாவது குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் உருவாது ஏற்றுங்கள். அவ்வாறு ஏற்றி உங்களுடைய எதிரி சத்ரு யாரோ அவனை மனதால் நினைத்து அவனுடைய பெயரையும் சொல்லலாம், அல்லது அவனுடைய தந்தை பெயரோ அல்லது பெண்ணாக இருந்தால் தாயினுடைய பெயரை சொல்லி அவனுடைய பெ அந்த பெண்ணோட பெயரை சொல்லி நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்யலாம். அல்லது அந்த உங்களுடைய எதிரியை மனதால் பாவித்து கொண்டு இந்த மந்திரத்தை அவர்களுக்கு எதிராக இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாரணம் செய்யலாம். இவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் எதிரி எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் விஷ பாதிப்புகளால் பாதிக்கப்படுவான். அந்த மரணத்திற்குண்டான சம்பவங்களை நிச்சயம் அவன் அனுபவிப்பான். ஆகவே இதை முறையாக குருமுகமாக கேட்டு நீங்கள் தெரிந்து செய்வீர்களானால் விஷ பாம்புகளால் தீண்டப்பட்டு அவன் மரணம் எய்துவான். ஆகவே இவ்வகையான விஷயங்கள் பல்வேறு விஷயங்கள் மாந்திரீகத்தில் இருக்கிறது. ஏவல் முறைகளில் எண்ணற்ற ஏவல் முறைகள் இருக்கிறது. அதாவது ஆடு, மாடு, நாய் போன்ற பறவைகள், மிருகங்கள் இவைகளை கொண்டு ஏவி ஒருவரை வீழ்த்தக்கூடிய செயல்கள் எண்ணற்ற செயல்கள் இருக்கிறது. ஆகவே இவையெல்லாம் முறையாக தெரிந்த மாந்திரிகளிடத்தில் அதை கற்று அதை செய்தால் மட்டுமே அது சரியாக இருக்கும். ஆகவே வித்தை கற்றவன் வெளிப்படுத்த மாட்டான் என்பதுதான் உண்மை. ஆகவே வாய்ப்புள்ளவர்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் இப்படிப்பட்ட விஷயங்களை கேட்டு அறிந்து செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.